அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் போர் நீண்ட வருடங்களாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு இந்த போரில் எதிர்பாராத பின்னடைவு ஏற்பட்டிருப்பதான செய்திகளை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ரஷ்ய பிராந்தியத்துக்குள்ளேயே உக்ரேனிய படைகள் ஊடுருவி நடத்தும் தாக்குதல் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் மாஸ்கோவுக்கு நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உக்ரேனிய படைகள் ரஷ்யாவினுடைய பிராந்தியத்துக்குள் எல்லைக்குள் ஊடுருவி நடைபெறும் தாக்குதலின் தற்போதைய நிலைமை எப்படி இருக்கின்றது, அதை சூழ உலக அரசியலில் நிலைமை எவ்வாறு மாறி இருக்கின்றது என்பது தொடர்பான விரிவான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பின்னர் அதிக அளவில் ரஷ்ய படைகளே உக்ரேனிய பகுதிகளுக்குள் ஊடுருவி அல்லது உக்ரேனிய பகுதிகளை பல்வேறுபட்ட சண்டைகளின் பின்னர் தொடர்ச்சியாக கைப்பற்றிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக உக்ரைனின் பல பிராந்தியங்களை ரஷ்யா கைப்பற்றி தன்னுடன் இணைக்கும் அளவுக்கு ரஷ்ய படைகள் உக்ரைன் யுத்தத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் தற்பொழுது உக்ரேனிய படைகள் ரஷ்யாவின் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய குர்ஸ்க் பகுதிக்குள் திடீரென ஊடுருவி நடத்திய தாக்குதல் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யாவினுடைய அணு உலைகள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக குர்ஸ்க் காணப்படுகின்றது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் உக்ரைனிய படைகள் நூற்றுக்கணக்கானவர்கள் கவச வாகனங்கள், ட்ரோன்கள், அதிநவீன ஆயுதங்களுடன் இந்த பகுதிக்குள் ஊடுருவி இருந்தார்கள் என்ற செய்தி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. எப்படியும் ரஷ்ய படைகள் அவர்களை ஒரு நாளுக்குள் விரட்டியடித்து விடுவார்கள் என மேலதிக ரஷ்ய படைகள் அங்கு அனுப்பப்பட்டு ஒரு மிக பெரும் தாக்குதல் உக்ரேனிய படைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டாலும் கூட இன்றைய நிலையில் மூன்றாவது நாளை கடந்தும் குர்ஸ்க் பிராந்தியத்தில் மிக கடுமையான சண்டை ரஷ்ய உக்ரேனிய படைகளுக்கிடையில் இடம்பெற்று வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இரண்டு தரப்பிலும் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் ஒருபுறம் இருந்தாலும் கூட ஏறக்குறைய பதினேழு புள்ளி நான்கு கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உக்ரேனிய படைகள் கைப்பற்றி இருக்கின்றார்கள் என சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உக்ரைனின் எல்லை தாண்டிய இந்த தாக்குதலை அடுத்து அதிகளவான இராணுவத்தினரை மேலும் அந்த இடத்துக்கு அனுப்பி தாக்குதலை நிறுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு ரஷ்யாவுக்கு இருப்பதாகவும், இந்த தாக்குதலின் ஊடாக ரஷ்ய மக்கள் இந்த போர் உக்ரைனிலிருந்து ரஷ்யாவுக்குள்ளும் வந்துவிட்டதா என்ற அச்சத்தில் இருப்பதன் காரணமாக இந்த தாக்குதலை முறியடிப்பதற்காக ஒரு மிக கடுமையான எதிர்த்தாக்குதலை ரஷ்ய படைகள் செய்யக்கூடிய ஒரு நிலை அங்கே காணப்படுவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் குருக்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய கொரனேவா என்ற பகுதியில் மிக கடுமையான மோதல் இடம்பெற்றதாகவும் இந்த பகுதியை கிராமத்தை முழுமையாக உக்ரேனிய படைகள் தற்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குருக்ஸ் நகர பகுதி முழுவதும் அவசர கால நிலைமையை ரஷ்யா அறிவித்திருக்கின்றார்கள். உக்ரைனின் படையெடுப்பும் உக்ரைனின் உடைய தாக்குதலும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்கு இருக்கக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் குருக்ஸ் பிராந்தியத்தினுடைய கவர்னர் அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக உக்ரைன் படை வீரர்கள் இந்த குருக்ஸில் இருக்கக்கூடிய அணு உலையை கைப்பற்றுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் உக்ரைனின் தாக்குதலை தாங்கள் முறியடிப்பதற்கு மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் டிமிட்ரி மெட்ரோவ் தெரிவித்திருக்கின்றார். சுமார் ஆயிரம் உக்ரேனிய துருப்புக்கள், ட்ரோன்கள், டேங்கிகள், கவச வாகனங்களை கொண்டு மூன்று நாட்களுக்கு பின்னர் குர்ஸ்க் பகுதியில் ஊடுருவிய படையினருடன் மிக கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், ஆரம்பத்தில் சில நூறு உக்ரேனிய படைகள் ஊடுருவி இருக்கலாம் என ரஷ்யா தெரிவித்திருந்த நிலையிலும் தற்பொழுது ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த பகுதிக்குள் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் ரஷ்யாவுக்கு மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக அமைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உக்ரேனிய படைகள் மீது தாம் நடத்திய தாக்குதலில் அறுநூற்றி அறுபது உக்ரைன் இராணுவத்தினரை மூன்று நாட்களில் கொன்றிருப்பதாகவும், டேங்கிகள், கவச வாகனங்கள் மற்றும் இராணுவ ட்ரக்குகள் உட்பட எண்பத்தி ஒரு ட்ரக்குகள் வாகனங்களை தாங்கள் அழித்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் உக்ரைன் தனது முயற்சிகளால் மேலும் அங்கு முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக I S W தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய படைகள் இந்த தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும், எப்படியாவது குருக்ஸ் அணு உலைகள் உக்ரைனின் வசம் சிக்காதவர்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தற்பொழுது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் உக்ரைன் கட்டுப்பாட்டில் இருந்த ஷபோரிசியா அணுமின் உலை அணுமின் நிலையம் முழுமையாக ரஷ்ய படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே குருக்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அணு உலைகளை உக்ரைனிய படைகள் கைப்பற்றினால் அந்த அணு உலைகளுக்கு பதிலாக ரஷ்யா கைப்பற்றி இருக்கக்கூடிய சபோரிசியா அணு உலைகளை ரஷ்யாவிடம் இருந்து இவர்கள் மாற்றீடாக கோரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதும் பலருடைய தற்போதைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் காரணமாக நாளை ஒரு மிக முக்கியமான அவசர கூட்டத்தை ரஷ்ய அதிபர் புடின் தலைமையில் மாஸ்கோவில் கிரெம்லின் கூட்ட இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன. இதுவரை உக்ரேனிய படைகள் ரஷ்யாவினுடைய எல்லைக்குள் பெல்கிரேட் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளுக்குள் அவ்வப்போது ஊடுருவி தாக்குதலை நடத்தியிருந்தாலும் கூட அது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய புடினினுடைய எதிர்ப்பாளர்கள் மிகச்சிறிய குழுக்களை பயன்படுத்தி ஒரு சில மணி நேரம் தாக்குதலை நடத்திவிட்டு அந்த பெல்கிரேட் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து விரைவாக உக்ரைனுக்கு திரும்பியிருந்தார்கள்.
அதேபோல ரஷ்யாவுக்குள் ஊடுருவி ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல்கள் போன்றன அப்போது நடத்தப்பட்டாலும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நூற்றுக்கணக்கான படை வீரர்கள், டேங்கிகள், கவச வாகனங்கள் சகிதம் ஒரு இராணுவ நடவடிக்கையை முன்னெடுப்பதைப் போல உக்ரைன் படைகள் சென்று இருப்பது ரஷ்ய எல்லைக்குள் இதுதான் முதல் தடவை என கூறப்படுகின்றது. எனவே இந்த போரிலே இந்த உக்ரைனினுடைய நடவடிக்கைகள் குறித்து தங்களுக்கு கூட எதுவும் தெரியாதென அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள் தெரிவித்திருந்தாலும் கூட நிச்சயமாக அமெரிக்காவின் உடைய ஆலோசனையின்றி அமெரிக்காவுக்கு தெரிவிக்காமல் இப்படியான ஒரு பெரிய தாக்குதலை உக்ரைன் ரஷ்யாவுக்குள் மேற்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் உக்ரைனுக்கு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை தற்போது கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகளை ரஷ்யாவினுடைய பிராந்தியத்துக்குள்ளும் பயன்படுத்த முடியும் என அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தங்களுடைய கொள்கைகளை மாற்றி இருப்பதான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நடவடிக்கைகளை எல்லாம் பார்க்கின்ற போது ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்காக உக்ரைன் இதை தன்னிச்சையாக இந்த தாக்குதலை செய்திருக்கின்றார்கள் என்பதைப் போல வெளியுலகுக்கு காட்டி அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இதை முழுக்க முழுக்க உக்ரைன் பின்னால் நின்று வழிநடத்தி இருக்கலாம் என ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இதில் இன்னும் ஒரு மிக முக்கியமான சிக்கலிலும் ரஷ்யா சிக்கியிருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஏழு ரஷ்ய இராணுவத்தினரை தாம் பணைய கைதிகளாக, போர்க்கைதிகளாக பிடித்திருப்பதாக உக்ரைனுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவோ அங்கிருந்த பொதுமக்களை, அங்கு கிராமத்தில் இருந்தவர்களை இவர்கள் பிடித்து வைத்துவிட்டு ரஷ்ய இராணுவத்தினரை தாங்கள் கைது செய்திருப்பது போன்று வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கு அதிக அளவிலான நகரப்பகுதியில் இருந்தவர்கள், குருக்ஸ் கிராமத்தில் இருந்தவர்கள் தான் உக்ரைனிய படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டு அது ரஷ்ய இராணுவத்தை சிறைப்பிடித்ததைப் போல அவர்கள் செய்திகளை வெளியீடு செய்திருக்கின்றார்கள் என்ற தகவல்களையும் ரஷ்யா தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். எது எப்படி இருப்பினும் ரஷ்யாவின் உடைய மிக முக்கியமான பகுதி, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாவிலிருந்து எரிவாயுவை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாதையாக இந்த குருக்ஸ் பாதை தான் காணப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் போரின் பின்னர் ரஷ்யாவின் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் காரணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாவினுடைய எரிவாயு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அல்லது பொருளாதார தடைகள் காரணமாக தடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழலில் மீண்டும் ஒரு சண்டை இயல்பு நிலைக்கு வந்தால் ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு எரிவாயுவை கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு இந்த குர்ஸ்க் பிராந்தியத்தை மீள முழுமையாக கைப்பற்றாது விட்டால் ரஷ்யாவுக்கு ஒரு சிக்கல் ஏற்படும் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் விமானத்தையும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கைமாஸ் ஏவுகணை அமைப்புகளையும் ஆளில்லா ட்ரோன் அறுபதுக்கு மேற்பட்ட ட்ரோன்களையும் தாங்கள் வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் இடையில் ஒரு யுத்தம் மூளலாம் என்ற அச்சம் எழுந்து கொண்டிருக்கின்றது. இதில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா மிகப்பெரிய உதவிகளை செய்திருந்தார்கள். ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் நேரடியாக ஷெர் ஷோகி அவர்கள் ஈரானுக்கு சென்று தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள். எஸ் போர் ஹண்ட்ரட் உட்பட அதிநவீன ஏவுகணைகள் ராடார்களை ஈரானுக்கு ரஷ்யா வழங்கியிருந்தார்கள். இவ்வாறு ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படும் இந்த நேரத்தில் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக முழுமையாக களமிறங்கி இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவுக்குள்ளேயே சென்று உக்ரேனிய படைகள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஆரம்பித்திருப்பது இது உக்ரைனை கடந்தும் அமெரிக்கா, நேட்டோ நாடுகள் அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தின் சதி நடவடிக்கைகளாக இருக்கலாமா என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் ஈரானுக்கு ரஷ்யா ஆதரவளித்து சில நாட்களில் இந்த தாக்குதலை உக்ரைன் தற்பொழுது ரஷ்ய பிராந்தியத்துக்குள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது உக்ரைனினுடைய ரஷ்யா தங்களுடைய பிராந்தியத்திற்குள் படையெடுத்தார்கள், அதற்கு பழிக்கு பழியாக உக்ரைன் ஆரம்பித்த திட்டமா அல்லது ரஷ்யாவை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது பலவீனப்படுத்துவதற்கு அமெரிக்கா மேற்குலகம் உக்ரைனை பகடைக்காயாக்கி மேற்கொள்ளும் சதி திட்டமா என்பது விரைவில் தெரிந்துவிடும். எது எவ்வாறு இருப்பினும் உக்ரைன் படைகள் ரஷ்ய படைகளுக்கிடையில் ஒரு ரஷ்ய பிராந்தியத்துக்குள்ளேயே ஒரு மிக கடுமையான மோதல்கள் இடம்பெற்று கொண்டிருப்பது ரஷ்ய மக்கள் மத்தியில் சிறு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பதிவாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ரஷ்யா உக்ரைன் களமுனையிலும் உலக அரசியலிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.